தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஃபார்ட்டி இன்ச் மார்பு கொண்ட ஒரு பிளவுஸ், ஒரு அப்நார்மல் சைஸ் பிளவுஸ் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வாங்க பார்க்க போறோம். அதாவது அப்நார்மல் ஏன்னு சொன்னா, இவங்களோட அந்த பிளவுஸோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறரை இன்ச் அண்ட் பிளவுஸோட உயரம் பதினாறரை, பிளவுஸோட முன் உயரம் பதிமூன்றரை இன்ச். அண்ட் ஆல்சோ இது ஒரு ஹை நெக் பிளவுஸ். ஸோ இந்த ஒரு ஹை நெக் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த ஒரு சப்ஸ்கிரைபரோட விருப்பமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. பட் இந்த சப்ஸ்கிரைபர் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்க என்னதான் வந்து பிளவுஸ் வெட்டி தைச்சாலும் அவங்களோட அளவுக்கு கழுத்தோட உயரம், பின் கழுத்தோட உயரம் கம்மியாக வைக்கும்போது என்ன வெட்டி தைச்சாலும் எனக்கு வந்து பிளவுஸ் அமைய மாட்டேங்குது. ஸோ எனக்கு வந்து பிளவுஸ் சூப்பராக அமையிற மாதிரி ஒரு பிளவுஸ் வெட்டி காட்டுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதாவது பேப்பர் கட்டிங் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களோட ஆசையை நிறைவேற்றி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் ஸோ இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்த்துருங்க உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStichTamil. நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்த அளவுகள் பிளவுஸோட மார்பு சுற்றளவு, முன் உயரம், பின் உயரம் அண்ட் ஆல்சோ கழுத்தோட உயரம் மட்டுமே. ஸோ இந்த அளவுக்கு ஏற்றாற் போல ஷோல்டர் மற்றும் கழுத்தோட அகலம் அண்ட் ஆல்சோ ஆம்கால் அளவு எப்படி கரெக்டாக பர்ஃபெக்டாக வச்சா இவங்களோட அளவுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் முழுமையாக சொல்லியிருக்கேன். அண்ட் ஆல்சோ இவங்களோட முனிக்கை சுற்றளவுக்கு ஏற்றாற் போல எப்படி ஆம்கோல் அளவு வைக்கணும், அது வந்து சார்ட்டில் வெட்டும்போது எப்படி வெட்டணும், அதுவே துணியில் வெட்டும்போது நம்ம எப்படி வெட்டணும் அப்படிங்கிற விளக்கத்தை இந்த வீடியோவில் தெளிவாக முழு விளக்கமாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் பார்த்தா மட்டுமே இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் அம்மா. இப்போது உங்களுடைய ப்ளவுஸுக்கு நேச்சுரலாக கீழே பிடிமானத்துக்கு ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு ஸ்பேஸ் விட்டுக்கலாம். ஸோ இதோட ஸ்பேஸ் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுடைய ப்ளவுஸ் உயரம் பதினாறரை இன்ச். ஸோ பதினாறரை இன்ச்சுக்கு பதிலாக நம்ம இப்போது பதினேழு இன்ச்சு வச்சுக்கலாம். அரை இன்ச்சு ஷோல்டருக்கு மட்டும் பிடிமானத்தோடு சேர்த்து, ஓகேங்களா? ஸோ பதினேழு இன்ச்சு வரும்போது உங்களுடைய மார்பு சுற்றளவு நாற்பது இன்ச்சுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ ரெடி அளவு நாற்பது இன்ச்சு அப்படிங்கிறனால பத்து இன்ச்சு உள்ள பிடிமானத்துக்கு பாருங்க, பத்து இன்ச்சு உங்களுடைய மார்பு சுற்றோட அளவு உள்ள பிடிமானத்துக்கு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. அதே போல் ஷோல்டர் அளவு நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்களோ அங்கேயும் பாருங்கள், நேராக பத்து இன்ச்சு மார்பு சுற்றளவு அண்ட் உள்ள பிடிமானத்துக்கு ஒன்றரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துலையும் உங்களுக்கு பதினேழு இன்ச் வருதான்னு சொல்லி பார்த்து கரெக்டாக மார்ஜின் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மார்ஜினுங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதனால் வந்து இந்த மார்ஜின் வந்து மாறக்கூடாது. ஓகேங்களா? பதினேழு இன்ச்சு வச்சாச்சு. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு இந்த மார்பு சுற்றளவு அளவும் அண்ட் உள்ள பிடிமானத்துக்கு உண்டான அளவும் நீங்கள் வந்து கரெக்டாக மார்ஜின் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கடுத்து ஷோல்டர் அளவும் மார்ஜின் வச்சுக்கோங்க. இப்போது உங்களுடைய கழுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா பின் கழுத்தோட உயரம் நாலு இன்ச்சு தான் சொல்லியிருந்தீங்க. ஸோ பின் கழுத்தோட உயரம் நீங்கள் நாலு இன்ச்சு வைக்கும்போது பாருங்கள், எக்ஸாக்ட்லி நாலு இன்ச்சு வைக்கிறீங்க. நாலு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது உங்களுடைய ஷோல்டரோட அளவு நீங்கள் இந்த அளவுக்கு, அதாவது உங்களுடைய இந்த நாலு இன்ச்சு கழுத்தோட அகலத்துக்கு நீங்கள் ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு நீங்கள் மார்பு சுற்றளவு வைக்கும்போது, அதாவது நாற்பது இன்ச்சு மார்பு சுற்றளவு வைக்கும்போது உங்களுக்கு ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏழு இன்ச்சு வைக்கணும். ஓகேங்களா? ஏழு இன்ச்சு கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். ஏழு இன்ச்சு வைக்கும்போது உங்களுடைய கழுத்தோட அகலம் நீங்கள் குறைஞ்சது மூணு இன்ச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? கழுத்தோட அகலம் மூணு இன்ச்சு வச்சுக்கணும். இந்த கழுத்தோட உயரத்துக்கு கீழே பாருங்க, மேலே மூணு இன்ச்சு வைக்கும்போது கீழேயும் அதே மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு இப்போ மார்ஜின் வச்சுக்கலாம். நார்மலாக மேலே கழுத்து அளவை விட கீழே கொஞ்சம் அதிகமாக வைக்க சொல்லுவேன். பட் இந்த அளவு வந்து கழுத்தோட உயரம் ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால மேலே எந்த அளவு வைக்கிறோமோ அதே அளவுக்கு கீழேயும் நம்ம வச்சுக்கிட்டா போதும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இதில் வந்து பாருங்கள், ஏழு இன்ச்சு நம்ம ஷோல்டர் அளவு வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ இதில் நம்ம பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சு மட்டும் கிராஸ் வச்சுக்கோங்க. இந்த கால் இன்ச்சு கிராஸ் கரெக்டாக கழுத்தோட இடத்துல இருந்து கழுத்து எந்த இடத்துல ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல வந்து இப்படி வர்ற மாதிரி மார்ஜின் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து உங்களுடைய கை சுற்றளவு, ஆம்கோல் சுற்றளவு பதினேழு இன்ச் வரும். பதினேழு இன்ச்சுக்கு வரும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இதற்கு ஆம்கோல் அளவு ஆறு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதே போல் சைட்லையும் ஆறு இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கே கால் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால வந்து சைட்லன்னு வரும்போது நீங்கள் இந்த இடத்துல வந்து ஆறேக்கால் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த கால் இன்ச்சு நம்ம கிராஸ் பண்ணியிருக்கோம், அதனால வந்து ஆறு இன்ச்சு இங்கே வச்சுக்கும் போது சைடில் வந்து ஆறேக்கால் இன்ச்சு வச்சுக்கணும். இப்போது பாருங்கள், இதை இப்படியே நேர்கோடு எடுத்துக்கோங்க.
ஆம்கோல் அளவுக்கு பாருங்க, மிடில் ஒன்னே கால் இன்ச்சு வச்சா போதும். இப்படி வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம யூஸ்வலாக மார்ஜின் வந்து நம்ம மார்ச்சாக்கில் பண்ணுறதுக்கும் இதுவே அந்த ஸ்கெட்சில் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வரும். ஸோ நீங்கள் மார்ஜின் வைக்கும்போது மார்ச்சாக்கில் பண்ணும்போது இந்த அளவு கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த வடிவமைப்பு எப்படி கரெக்டாக அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த வடிவமைப்பு ரொம்பவே முக்கியம். இப்போ இதில் உங்களுக்கு உங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு பதினேழு இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்த்துடலாங்களா? இப்போ இதில் வந்து உங்களுக்கு பிடிமானத்துக்கு கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு, அதே போல் இங்கே ஷோல்டர்லையும் கழுத்தோட இடத்துலையும் கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு, இந்த அளவு வந்து நீங்கள் பிடிமானம் கொடுக்கணும். இது போக உங்களுக்கு பதினேழு இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்த்துடலாம். பாருங்க, பதினாறரை இன்ச்சு தான் வருது. ஓகேங்களா? இது வந்து பதினாறரை இன்ச்சு ஏன் இதில் வந்து இது வந்து நம்ம வந்து சார்ட்டில் வந்து வெட்டுறோம். இதுவே வந்து நம்ம அட்டையில வச்சு வெட்டும்போது கண்டிப்பாக இந்த பீஸ் நம்ம இழுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து பதினேழு இன்ச்சு வரும். ஸோ இது சார்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் தெரிஞ்சாலும் இதுவே நீங்கள் வந்து மெட்டீரியலை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பதினேழு இன்ச்சு வரும். பாருங்கள், மறுபடியும் நல்லா ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பதினாறரை இன்ச்சு வருது. சும்மா ஒரு கால் இன்ச்சு தான் டிஃப்ரெண்ட் வரனால உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன அளவு வைக்கணுமோ அதை நான் எக்ஸாக்ட்லி வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன். இந்த அளவு வந்து நீங்கள் மெட்டீரியலை வச்சு வெட்டிக்கோங்க, உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம இதை வந்து வெட்டிக்கலாம். இந்த கழுத்தோட அகலம் வந்து அதாவது உயரம் ரொம்பவே சின்னதாக இருக்குது அப்படிங்கிறனால பாருங்க, இதில் வேறு தவிர வேறு நீங்கள் எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. இப்படி ஷோல்டர் கிராஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா கழுத்து ரொம்ப உயரம் சின்னதாக இருக்கும்போது நம்ம இங்கே வந்து நேராக நம்ம வந்து மெட்டீரியல் வந்து வெட்டினோம்னா இந்த இடத்துல வந்து ஷோல்டர் வந்து லூஸ் வரும். ஸோ கால் இன்ச்சு இந்த நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணும்போது இந்த லூஸ் வந்து வராது. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய ப்ளவுஸோட பின்பகுதி நீங்கள் வெட்டிக்கோங்க. கீழே பிடிமானத்துக்கு அறுக்காத்து, கழுத்தோட அகலத்துக்கும் அறுக்காத்து. ஓகேங்களா? இந்த அறுக்காத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். ஓகே, இப்போ நம்ம உங்களுடைய இந்த அளவுக்கு பதினேழு இன்ச்சு உங்களுக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவு வருதுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ ஆம்கோல் சுற்றளவு பதினேழு இன்ச்சு வருதுன்னா அதற்கு வந்து கை வந்து வெட்டிக்கலாம்.
இப்போ பாருங்க, யூஸ்வலாக நம்ம வந்து இப்போ மெட்டீரியலில் வெட்டல, உங்களுக்கு வந்து சார்ட்டில் தான் வெட்டி காட்டுறேன். அந்த சார்ட்டில் வெட்டும்போது உங்களுக்கு வந்து கையோட அளவு பாதி அளவு இருந்தால் போதும். ஸோ முழுமையான கை வெட்டுறதுக்கு இந்த சார்ட்டில் வந்து ஸ்பேஸ் இல்லாதனால நான் கையோட வடிவமைப்பு எப்படி இருக்குன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். நான் பண்ணக்கூடியதை நீங்கள் அப்படியே வந்து மெட்டீரியலில் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. ஓகே, இப்போது உங்களோட கை நீளம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கை நீளம் வந்து ஒன்பது இன்ச் சொல்லியிருந்தீங்க. பாருங்க, ஒன்பது இன்ச்சு கை நீளம் வரும்போது உங்களுடைய முனுக்கை சுற்றளவு கேட்டது போல ஆம்கோல் சுற்றளவு எப்படி வை வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? யூஸ்வலாக பிடிமானத்துக்கு முக்கால் இன்ச்சு வைக்கலாம். பட் இந்த அட்டையோட சார்ட்டோட அமைப்பு கொஞ்சம் சின்னதாக இருக்குது அப்படிங்கிறனால நான் வந்து அரை இன்ச்சு மட்டுமே வைக்கிறேன். நீங்கள் இதுவே வந்து சாதா ப்ளவுஸ் நீங்கள் வந்து வெட்டினீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்னே கால் இன்ச்சு ஸ்பேஸ் வச்சுக்கோங்க. ஸோ ஒன்னே கால் இன்ச் அல்லது ஒன்றரை இன்ச்சு ஸ்பேஸ் வச்சு அதுலேருந்து அதுக்கப்புறம் கை உயரம் நான் இப்போ என்ன பண்ணுறேனோ அப்படியே வச்சுக்கோங்க. இப்போது நார்மலாக வைக்கக்கூடிய அளவு, அதாவது லைனிங் ப்ளவுஸ் நீங்கள் தைச்சிங்கன்னா அதுக்கு வைக்கக்கூடிய அளவு ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் பிடிமானம் உள்ளே வர மாதிரி வைக்கிறேன். இப்போ உங்களுடைய கை நீளம் வந்து ஒன்பது இன்ச், அதுக்கு வந்து பிடிமானத்தோடு சேர்த்து ஒன்பதரை இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா, ஒன்பது இன்ச்சு வைக்கிறேன். கை நீளம் இன்ச்சு ஒம்பது இன்ச்சு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த சைட்லையும் ஒன்பதரை இன்ச்சு வச்சுக்கலாம். இது கையோட உயரம். இப்போ வந்து உங்களோட கைக்கு இந்த ஆம்கோல் சுற்றளவுக்கு மூணே கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த அளவு வந்து சரியா இருக்கும். ஓகேங்களா, இப்போ உங்களுடைய முனிக்கை சுற்றளவு பதினொன்றரை இன்ச், அதில் பாதி அஞ்சே முக்கால். இப்போ அஞ்சே முக்கால் வரும்போது இங்கே பாருங்க, முனிக்கை சுற்றளவு விட அஞ்சே முக்கால் ஆறே முக்கால் பாருங்க, நான் ஏழே கால் இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா, அஞ்சே முக்கால் ஆறே முக்கால் ஏழே கால், அதாவது உங்களுடைய முனிக்கை சுற்றளவு விட நான் இங்கே ஒன்றரை இன்ச்சு சேர்த்து வைக்கிறேன். ஓகேங்களா, இது சார்ட் அப்படிங்கிறதுனால நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த இடத்துல கை வெட்டுறதுக்கு ஸ்பேஸ் கம்மியாக இருந்தாலும் நான் வந்து இதில் என்ன பண்ணுறேனோ அந்த ஸ்பேஸை நீங்கள் வந்து உள்ள ஒன்றரை இன்ச்சு வர்ற மாதிரி நீங்கள் ஸ்பேஸ் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கீழேருந்தே வந்து வர்ற மாதிரி ஒன்றரை இன்ச்சு ஸ்பேஸ் வந்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா, பிடிமானத்துக்கு உண்டான அளவு ரொம்பவே முக்கியம். ஓகே, இப்போ நான் வந்து கையோட அளவுகளை இங்கே பாருங்கள், இதுதான் கையோட அளவு வடிவமைப்பு. ஸோ ஏழே கால் இன்ச் சொன்னேன் இல்லையா, ஏழே கால் இன்ச்சில் பாதி பாருங்க, மூன்றரை ப்ளஸ் ஒரு பாயிண்ட், மூன்றரை ஒரு பாயிண்ட், இதுதான் கையோட நடுப்பகுதி. ஸோ இந்த கையோட நடுப்பகுதி இது அப்படிங்கிறனால இதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி பாருங்க இப்படி கையோட வடிவமைப்பு எடுத்துக்கணும்.
ஓகேங்களா? கை இந்த ரவுண்டு ஷேப் வெட்டணும். இப்போ இந்த ரெண்டும் வச்ச பிறகு இந்த அளவுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி நம்ம கையோட கவர் that வெட்டிக்கணும். இது வந்து இந்த இடத்துல முடியணும். இந்த கவர் தட்டோட அளவு கரெக்டாக வந்து ஒரு அரை இன்ச்சு இருந்தால் போதும். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து உங்களுக்கு பதினேழு இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு வருதான்னு சொல்லி பார்த்துடலாமா? ஓகே, இப்போ கையோட வடிவமைப்பு இது, பிடிமானத்துக்கு உண்டான இடம் இது. பாருங்க, கரெக்டாக பிடிமானத்துக்கு உண்டான இடத்த டேப் வச்சுருக்கேன். பாருங்க, அதுவே பதினாறு இன்ச்சு தான் வருது. அதாவது நம்ம இங்கே ஆம்கோல் இங்கே இந்த சார்ட்டில் வந்து நம்ம வெட்டுறதுனால நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நீங்கள் மெட்டீரியலை வெட்டும்போது கண்டிப்பாக வந்து இழுத்து நீங்கள் வந்து கை அட்டாச் பண்ணும்போது பதினேழு இன்ச்சு வரும். பட் சார்ட்டுங்கிறனால வந்து பதினாறு இன்ச்சு தான் வருது. இருந்தாலும் நீங்கள் வந்து இதை வைக்கக்கூடிய அளவு நான் வந்து இந்த கிராஸ்லேருந்து ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். இந்த அளவு ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்டீரியலை வெட்டும்போது அளவு கரெக்டாக இருக்கும். அதுவே இதுலேயும் பாருங்கள், சார்ட்டுங்கிறனால உங்களுக்கு வந்து பாருங்கள் பதினாறு இன்ச்சு தான் வருது. ஸோ பதினாறு இன்ச்சு வரும்போது நீங்கள் இந்த அளவில் எந்த மாற்றமே செய்யாதீங்க. இதே அளவு நீங்கள் வந்து கையை வெட்டிக்கிட்டு நீங்கள் வந்து மெட்டீரியலை ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு கண்டிப்பாக பேக் தட்லேயும் ஸ்லீவ்லையும் பதினேழு இன்ச்சு கரெக்டாக வந்து வரும். ஓகேங்களா? இதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ எந்த மாற்றமுமே பண்ணாதீங்க. நான் வைக்கக்கூடிய அளவுகளை மட்டும் அப்படியே பேஸ் பண்ணி நீங்கள் வந்து வெட்டுங்க, உங்களுக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை வந்து வெட்டிக்கலாமா? வெட்டிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. இதில் அர்த்தர் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து கவர் தட்டும் வெட்டிக்கலாம். ஸோ உங்களுடைய கையோட அளவுக்கு என்ன தேவையான அளவோ அதை வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு வெட்டி காட்டிட்டேன். இதுவே நீங்கள் வந்து மெட்டீரியலை வெட்டும் போது ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ளவுஸோட பேக் தட்லேயும் என்ன பண்ணணுமோ அதையும் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுடைய முன்பாகம் வெட்டிடலாமா?
முன்பாகம் வெட்டும்போது இந்த அளவு கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு முதல்ல செக் பண்ணிக்கணும். ஓகே, இந்த அளவு போதுமானதாக இருக்குது. பட் நான் இதில் செய்யக்கூடிய விஷயத்தை நீங்கள் அப்படியே வந்து மெட்டீரியலை துணியில் வெட்டும்போது நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போது இந்த ப்ளவுஸோட பின்பகுதி எந்த அளவு இருக்கோ அதை வந்து ஃபுல் மார்ஜின் வச்சுக்கலாம். எப்போவுமே அந்த ஃபுல் மார்ஜின் வச்சா தான் உங்களுக்கு வந்து முன்னாடி அளவு வந்து பர்ஃபெக்டாக எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக வந்து வரும். இது சார்ட் வெட்டுறதுனால வந்து உங்களுக்கு வந்து சில நேரங்களில் இந்த மாதிரி இழுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா நீங்கள் மெட்டீரியல் பண்ணும்போது இந்த இடத்துல சின்னதாக வந்து ஒரு வெயிட் ஏதாச்சும் வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம முழுமையான அளவுகளை வந்து மார்ஜின் பண்ணி முடிச்சிட்டோம். ஓகேங்களா? பாருங்கள், முழுமையாக கரெக்டாக நம்ம மார்ஜின் வச்சுக்கிட்டோம். இந்த ஆர்ஜின் இந்த மார்ஜின் வந்து வைக்கும்போது முக்கியமாக இந்த ஆம்கோல் அளவு எந்த மாற்றமும் வந்துடக்கூடாது. இந்த அளவு வந்து கரெக்டாக வச்சுக்கணும். இது அர்க்காத்து, இங்கே பிடிமானம், எல்லா அளவும் கரெக்டாக வச்சுக்கணும். ஓகே, இப்போ உங்களுடைய ப்ளவுஸோட முன்பாகம் முன் உயரம் முன் உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச். ஸோ பதிமூன்றரை இன்ச்சுனா மேலே ஷோல்டரில் பிடிமானத்தோடு சேர்த்து பாருங்கள் பதினாலு இன்ச்சு நான் வந்து வைக்கிறேன். நீங்களும் பதினாலு இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த ப்ளவுஸோட கிராஸ் அமைப்புக்கு ஒன்றரை இன்ச்சு கம்மியாக பன்னெண்டு இன்ச்சு வச்சுக்கிறேன். உங்களுடைய முன் கழுத்து உயரம் ஏழு இன்ச், ஏழு இன்ச்சுக்கு மார்ஜின் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது உங்களுடைய ப்ளவுஸுக்கு டாட்டோட சென்டர் டாட்டோட அளவு வந்து நாலு இன்ச்சு வச்சுக்கோங்க. நானும் நாலு இன்ச்சு தான் வைக்கிறேன். நம்ம கீழே என்ன வைக்கிறோமோ அதே அளவு ஷோல்டர்லேயும் வச்சுக்கலாம், நாலு இன்ச். இது கழுத்தோட வடிவமைப்பு. இப்போ வந்து பேக் தட்டை எடுத்துடலாம். இப்போ பதினாலு இன்ச் நம்ம வந்து எந்த இடத்துல மார்ஜின் வைக்கிறோமோ அதுக்கு இந்த சென்டர் டாட்டுக்கு இந்த நாலு இன்ச்சு மேலேயும் கீழே வச்சோம் இல்லையா, அதை வந்து ஃபுல் மார்ஜின் வச்சுக்கலாம். இப்போ வந்து நடுப்பகுதி உங்களுக்கு இதில் வந்து கிராஸ் கட்டிங் அப்படின்னா உங்களுக்கு வந்து பதிமூன்றரை வரும்போது நீங்கள் பதினாலு இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதுவே வந்து நீங்கள் நியர் கட்டிங் வெட்டினீங்கன்னா பதிமூன்றைக்கு பதிலாக பதினாலு இன்ச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ உங்களுடைய கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறனால நான் வந்து பதினாலு இன்ச்சு வச்சுக்கிறேன்.
ஓகேங்களா? நான் நேரில் வெட்டக்கூடியதை நீங்கள் கிராஸ் போட்டு வெட்டிக்கோங்க. ஏன்னா இது சார்ட், சார்ட்டில் வந்து ஸ்பேஸ் என்ன இருக்கோ அதனால் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் அப்படியே கிராஸில் ஃபாலோ பண்ணீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து சென்டர் டாட்டுக்கு உண்டான அளவு. ஸோ நம்ம நீங்கள் வந்து பதிமூன்றரை இன்ச்சு ப்ளவுஸோட உயரம் அப்படிங்கும்போது முன் கட்டிங்கோட உயரம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து சைடில் வந்து இதுக்கு ஆறு இன்ச்சு வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். இதில் வந்து பாருங்கள், டாட் பிடிமானத்துக்கு உங்களுக்கு வந்து ஒன்னே கால் இன்ச்சு போதும். அதே போல் இங்கேயும் ஒன்னே கால் இன்ச்சு போதும். இப்போது இந்த கிராஸ்லேருந்து இந்த அமைப்பை இப்படி கொண்டு வாங்க. ஓகேங்களா? இதில் வந்து டாட்டோட உயரம் மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. இதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சுக்கு அரை இன்ச்சுக்கு மேலே நடு டாட், இந்த ரெண்டுக்கும் நடுவில் ரெண்டு இன்ச்சுக்கு இடத்துல ஆம்ஹோல் டாட். ஓகேங்களா? இப்போ வந்து இதை நீங்கள் வந்து மார்ஜின் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மார்ஜின் வச்சுக்கோங்க. ப்ளவுஸோட அமைப்புக்கு டாட்டோட மார்ஜின் ரொம்பவே அவசியமான ஒன்று. பாருங்க, அவ்வளோதான். டாட் இதில் பிடிக்கக்கூடிய அளவு இந்த அளவு பிடிங்க. இதில் கால் இன்ச், கால் கால் அரை இன்ச்சு வரும். இதில் கால் இன்ச்சு பாயிண்ட், கால் இன்ச்சு பாயிண்ட். ஓகேங்களா? இதில் ஒன்னே கால் இன்ச், ஒன்னே கால் இன்ச். இதை வந்து நீங்கள் வந்து மார்ஜின் கரெக்டாக நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஓகே ஓகே அழகாக வந்து இந்த மார்ஜின் வந்து வச்சாச்சு. இப்போது உங்களுடைய இந்த கழுத்து அளவுக்கு நீங்கள் வந்து மேலே மூணு இன்ச்சு வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, கீழே அதே போல் மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் ஹைநெக் ப்ளவுஸ் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு மூணு இன்ச்சு அளவே வந்து கழுத்தோட அகலம் போதுமானது. ஓகேங்களா? இதை விட உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா மட்டும் கீழே இந்த மூணு இன்ச்சுக்கு பதிலாக நீங்கள் மூணே கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. மூணே கால் வச்சு நீங்கள் இந்த ரவுண்ட் ஸ்பேஸ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதில் உங்களுக்கு இந்த ஆம் ஹோல் ஷேப் வந்து பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக ரவுண்டு ஸ்பேஸ் எந்த இடத்துல இருக்கோ அதில் மட்டுமே நீங்கள் வந்து இப்படி அரை இன்ச்சு அளவுக்கு மார்ஜின் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த அளவுக்கு வந்து வெட்டிக்கலாம். ஸோ நான் வந்து இந்த சார்ட்டில் என்ன விஷயம் பண்ணுறனோ நீங்கள் அதை அப்படியே வந்து மெட்டீரியலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பிளவுஸ் வந்து அமையணும்னா அதுக்கு வந்து முக்கியமாக அளவுகள் வைக்கிற முறையும் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த அளவுகள் வைக்கும்போது அதை எப்படி வெட்டுறோம் அப்படிங்கிறது ரெண்டாவது முக்கியமான விஷயம். ஸோ இது எல்லாமே நீங்கள் சரியாக பண்ணும் பட்சத்தில் நீங்கள் யாரோட உதவியும் இல்லாமல் உங்களுடைய ப்ளவுஸை நீங்களே வந்து அழகாக வெட்டி தைச்சி அழகாக வந்து போட்டுக்க முடியும். ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் இப்போ பாருங்கள், உங்களுக்கு ப்ளவுஸ் ஃப்ரண்டோட அமைப்பு, முன்பாகத்தோட அமைப்பு இப்படி தான் வரும். இதில் எந்த வித கரெக்ஷனும் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி பேக் தட்டை போட்டு பார்த்துட்டு சின்ன சின்ன கரெக்ஷன் இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து இப்படி வந்து அந்த அளவு வந்து கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. ஓகே, சின்ன சின்ன கரெக்ஷன் தான். ஓகே, இப்போ வந்து நீங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் இந்த பட்டியோட அளவு. இந்த பட்டியோட அளவு வந்து முக்கியமாக பாருங்கள். இப்போ நான் பிளைனில் வெட்டி காட்டுறேன். இது இந்த ஷேப்பில் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு வந்து மார்பு சுற்றளவு எந்த அளவு இருக்கோ அதே விட ஒரு அரை இன்ச்சு மட்டும் சேர்த்துக்கலாம். பத்து இன்ச்சுக்கு பதிலாக பத்தரை இன்ச்சு. ஓகேங்களா? கவனமாக பாருங்கள். பத்தரை இன்ச்சு வச்சுக்கலாமா? ஓகே, பத்தரை இன்ச்சு. ஓகே, இப்போ பாருங்க, நம்ம இங்கே நாலு இன்ச்சு வச்சோம் இல்லையா? இந்த நாலு இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த அளவை ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து பட்டி வந்து வெட்டலாம். அதுக்கு முன்னாடி இந்த அளவு வந்து டாட் வந்து நம்ம அறுக்காத் போட்டுக்கணும். அதே போல் இங்கேயும் அறுக்காத் போட்டுக்கணும். பிடிமானத்துக்கு உண்டான அளவு அறுக்காத் போட்டுக்கணும். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, பட்டியோட அளவு இவ்வளோ தான். பாருங்கள், எதற்கும் வந்து நம்ம வந்து இதை வெட்டிக்கலாம். உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரக்கூடாது இல்லையா, அதற்காக. இப்போது இந்த அமைப்பு, இது சைடு, இது முன்னாடி, இந்த ரெண்டு அமைப்பும் வந்து கிராஸ் வந்து மாறிடக்கூடாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த அளவு பாருங்கள், இந்த டாட் ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்துக்கணும். சார்ட்டுங்கனால வந்து எனக்கு வெட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் நான் செய்யக்கூடியதை நீங்கள் அப்படியே மெட்டீரியலில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு அறுக்காத்த ஒன்றா சேர்ந்துருக்கு, இது மிடில். இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா, இதை பாருங்கள் இப்படி பிடிச்சிக்கணும். ஓகே, சாரி, சார்ட் வந்து கிழியுது, பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். இந்த சார்ட்டோட அளவு பாருங்கள், இதை இப்படியே நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் பாருங்கள், இங்கே சைட்லேயும் நேராக இருக்கணும், முன்னாடியும் நேராக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்படி நீங்கள் மார்ஜின் வச்சுக்கணும்.
ஓகேங்களா? இதுதான் உங்களோட பட்டியோட அமைப்பு. இந்த பட்டியோட அமைப்பு வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பட்டியோட கீழே உயரம் எவ்வளோங்கிறத இப்போ இங்கே பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பிளவுஸோட பின்பகுதியோட முடிவு உயரம் இது. இங்கே முன்பகுதியோட பிடிமானத்துக்கு உண்டான அளவு சேர்த்தோம்னா பாருங்கள் அஞ்சு இன்ச்சு வருது. ஓகேங்களா? ஸோ அஞ்சு இன்ச்சு வந்து நீங்கள் வந்து இங்கே வச்சுக்கோங்க. அஞ்சு இன்ச்சு அளவு கீழே வந்து பிடிமானம், உள்ள கீழே மடிச்சு தைக்கிறது. ஓகேங்களா? சைடில் வந்து இந்த அகலம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால அஞ்சு இன்ச்சு வரும்போது நீங்கள் வந்து இங்கே ஒரு நாலு இன்ச்சு நாலரை இன்ச்சு வச்சுட்டா போதும். ஓகே, நான் நாலரை இன்ச்சே வச்சுக்கிறேன். இப்போ இதை வந்து அதாவது சைடில் எந்த அளவு வருதோ அதோட அரை இன்ச்சு கம்மியாக வச்சுக்கோங்க. இந்த அளவு வந்து பட்டியோட உயரத்துக்கு உங்களுடைய இந்த மாதிரி உயரமான ப்ளவுஸாக இருந்தாலும் இந்த பட்டி அமைப்பு ரொம்பவே அழகாக வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அமைப்பு கொடுக்கும். அவ்வளோதான். இதுதான் உங்களுடைய ப்ளவுஸோட அமைப்பு. ஓகே, இது பட்டியோட உயரம். ஓகேங்களா? இப்போ இதில் உங்களுக்கு ப்ளவுஸோட பின் கழுத்தை வந்து வெட்டிக்கலாம். ஸோ உங்களுடைய அளவுக்கு ஒரு பிளவுஸ் பக்காவாக வந்து எப்படி வெட்டினா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வெட்டி காட்டிட்டேன். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த மறக்காமல் எந்த விதத்துலையும் வந்து எந்த வித மாற்றமும் இல்லாமல் நீங்கள் வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து அழகாக வந்து அமையும். ஸோ பார்த்து வெட்டி பிளவுஸ் தைச்சி போட்டு பார்த்துட்டு எனக்கு ம மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கமெண்ட் கொடுங்க எப்படி இருக்குன்ட்டு. வேறு எதுவும் கரெக்ஷன் இருந்தாலும் சொல்லுங்கள், மறக்காமல் வந்து திரும்ப வந்து அதுக்கும் விளக்கங்களை கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே புரிஞ்சிருக்கும், ரொம்பவே பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே ஒரு பயனுள்ள இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஸோ இப்போ வரைக்குமே நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து வரீங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எப்பவுமே நம்ம சேனல் கொடுத்துட்டே இருங்க. நம்ம சேனலோட ஜாயின் பட்டனை ஜாயின் பண்ணினா நிறையவே உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு. ஸோ அதை மறக்காம நம்ம சேனலோட ஜாயின் பட்டனை ஜாயின் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பாட்டுக்கு நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்வி சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்பி வைங்க. ஃபோன் பண்ணிடாதீங்க. இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.